காமெடி நடிகரான நாஞ்சில் விஜயனுக்கு நேத்து பெண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை வீடியோவா வெளியிட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காரு. இதை பார்த்த பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜய் டிவியில ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சி மூலமா ரொம்பவே பிரபலமானவர் தான் நாஞ்சில் விஜயன். சிரிச்சா போச்சு, அது இது எது, கலக்க போவது யாரு போன்ற பல நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்தாரு. இவர் அதிகமாவே பெண் வேடங்கள்ல தான் நடிச்சிருப்பாரு. ஏன்னா பெண் வேடங்கள் அவருக்கு அவ்வளவு பொருத்தமா அமையும். அதனாலேயே பல நிகழ்ச்சி ஷோவில் பெண் வேடங்கள்லயே அதிகமாக நடிச்சு பல ரசிகர்களை கவர்ந்தாரு. இவரோட பேச்சு நடிப்புக்குமே தனி ரசிகர்கள் கூட்டம் இருந்துட்டு இருக்காங்க. சின்ன திரையில ரொம்பவே பிரபலமான நாஞ்சில் விஜயன் இப்ப வெள்ளித்திரையிலையும் சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வராரு. இவர் 2023 மரியா அப்படிங்கிறவங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே கூட விஜய் டிவியில மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நிகழ்ச்சியில கூட கலந்துகிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடியே நாஞ்சில் விஜயன் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மரியா கர்ப்பமா இருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியை கூட தெரியப்படுத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கோலாகலமா வளகாப்பு ஃபங்க்ஷனுமே நடந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்ல பல பிரபலங்கள் கலந்துகிட்டு மரியாவை வாழ்த்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நாஞ்சில் விஜயனும் மரியாவும் நிறைய ரீல்ஸும் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து போட்டோ ஷூட் எல்லாம் பண்ணி போட்டோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணி தெரியப்படுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ அவருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தையும் தாயும் நலமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்திரை முழு நிலவுல என்ன அப்பா அப்படின்னு அழைப்பதற்கு இந்த புவியில புதிதா ஒரு உயிர் பிறந்துருச்சு. வாழ்க்கையில நான் பட்ட வேதனைகள் எத்தனை எத்தனையோ அத்தனையும் உந்தன் முகம் பார்க்கும்போது மறந்து போயிருச்சு. என் தங்கமே, இனிமேல் எந்த உலகம் நீதான் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சந்தோஷத்தோட ஷேர் பண்ணியிருக்காரு.